Hi friends, welcome back to our channel Yagu's life. Yagu's லைஃப்பில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கிருஷ்ண ஜெயந்தி சாட்டர்டேவே எல்லோரும் கொண்டாடி இருப்போம். அதை நான் எப்படி செலிப்ரேஷன் எப்படி ரெடி பண்ணேன், என்னென்ன பலகாரம் செஞ்சேன், அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வளையம் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணதான். இந்த இதை ஆல்ரெடி நான் உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதோட லிங்க் வேணாலும் சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 300 வரும். உங்களுக்கு பார்க்க வந்து ஃபுல்லாக கோல்டன் கலரில் இருக்கும். நீங்கள் இப்படியே வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இல்லை உங்ககிட்ட இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் இருக்குன்னா அதையும் வச்சுக்கோங்க. இந்த லோட்டஸும் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் வரும். 200 சம்திங் நான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணா சோஃபாவும் பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸு ஏற்கனவே நம்ம அன்பேக்கிங் வீடியோ ஒன்று போட்டிருப்போம், பூஜா ஐட்டம்ஸ்னு சொல்லிட்டு. அந்த லிங்க்கு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு 4 கலரில் ட்ரெஸ் வரும், ஆரஞ்சு, எல்லோ, ரெட்டு, பிங்க்குன்னு. எனக்கு பேக்ரவுண்டில் நான் ஆரஞ்சு கொடுத்துருந்தது ப்ளஸ் எல்லோ கலர் சோஃபா இருந்தாலும் நான் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி, கிரீடம், அது போக சின்னதாக கம்மல் வருங்க. சில கம்மல் நான் போடும்போது காதில் ஓட்ட மாட்ட தெரியாம மாட்டி உடச்சிட்டேன். அது போக உங்களுக்கு ஒரு நெக்லஸ்ஸு, கையில் வைக்கிற இது எல்லாமே வரும். ஸோ இதெல்லாம் செட்டாக வரும். அதுக்கப்புறம் இந்த ஊஞ்சலும் பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கேன். இதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். தொட்டில், குட்டி தொட்டில். அது போக இந்த அது பக்கத்தில் வச்சுருக்க அந்த இதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். இந்த கிருஷ்ணர் பொம்மை பார்த்தீங்கன்னா நம்ம ரோட் சைடில் பொம்மை போட்டு விற்பாங்க, அங்கே வாங்கியிருந்தது. இது லட்டு கோபால் கிருஷ்ணர். இது எனக்கு ஒருத்தவங்க ப்ரெசென்ட் பண்ணாங்க. காமதேனு, கிருஷ்ணர்னாவே பசு, வெண்ணெய், இதுதாங்க ஸ்பெஷல். அவர் கிருஷ்ணர் ஞாபகம் டக்குன்னு சொன்னாவே நமக்கு ஞாபகம் வர்றது வெண்ணெய் தான். அதுக்கப்புறம் ராதை, அப்புறம் கோமாதா, அவங்க எல்லாம் தான் நமக்கு நினைவுக்கு வருவாங்க. லோட்டஸ் பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் 6 பீஸ் வரும். மேலே ஒன்று தொங்க விட்டேன், கீழே 2 3ன்னு அப்படியே 1 2 3ன்னு போட்டிருப்பேன். ஸோ மொத்தம் 6 பீஸ் இருந்துச்சு. ஆறுமே உங்களுக்கு சேர்த்து 100 200 ரேஞ்சில் தான் வரும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா. அப்புறம் இதுவுமே நம்ம மீஷோவில் தான் வாங்கியிருப்பேன், உருளின்னு சொல்லிட்டு. நடுவில் நம்ம தண்ணி ஊற்றி பூவும் வச்சுக்கலாம், இதில் விளக்கும் பொருத்திக்கலாம். நான் இந்த தடவை நடுவில் விளக்கு வச்சுட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் ஒரு ஒரு பூவாக செவந்தி பூ வச்சுருந்தேன். ஒரு இதுக்கு மட்டும் செவந்தி பூ பத்தலைன்னு நான் ரோஸ் வச்சேன்.
அப்புறம் கிருஷ்ணர் வீட்டுக்குள்ளே வாசல்லேருந்து நம்ம பாதம் போடுறது ரொம்ப விசேஷங்க. கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்குள்ளே நடந்து வரதா, நான் இந்த பாதம் போட்டோம்னா கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்குள்ளே நடந்து வந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம பச்சரிசியை ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கரைச்சிட்டு நம்ம கையில் அப்படி வச்சு அச்சு வச்சு மடக்கி அச்சு வச்சு குட்டி குட்டியாக அந்த பாதம் போட்டோன்னா வந்துடும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா கையை மடக்கி வச்சோன்னா பாதம் வந்துடுங்க. விரலுக்கு அந்த குட்டி குட்டியாக விரல் அந்த டாட் டாட்டாக வச்சோன்னா உங்களுக்கு நான் பார்த்தா ஒரு குழந்தை நடந்து வர மாதிரி. அப்படி இல்லை இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பொம்மை இருந்துச்சு வீட்டில், பொம்மை இருந்துச்சுன்னா அதை பாதத்தை அப்படியே முக்கி முக்கி எடுத்து நடந்ததாலும் அது பாதம் நடந்து வந்த மாதிரி இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக வசதியாக இருக்கோ அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிருஷ்ணர் பாதம் போடுறது ரொம்ப உண்மையிலே கண்டிப்பாக போடணும். ஏன்னா அதான் ரொம்ப விசேஷமானதும் கூட. நீங்கள் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணலை, வீட்டில் சும்மா ஒரு கிருஷ்ணர் ஃபோட்டோ இருந்துச்சு அதுக்கு சாமி கும்பிட்டாலும் பரவாயில்ல, பூஜை ரூம் வரைக்குமாவது நம்ம வீட்டு வாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்குமாவது கிருஷ்ணர் நடந்த அந்த மாதிரி நம்ம பாதம் போடணும். இது வெறும் பச்சரிசி மாவை நம்ம கரைச்சி போட்டோம், காஞ்சோன்னே உங்களுக்கு பாதம் நல்லா தெரியுங்க. இது வந்து தண்ணியில் அப்படியே இருக்கிறனால உங்களுக்கு பெருசாக தெரியாது. நான் ஃபஸ்ட்டு கையில் எல்லாத்துலேயும் வச்சு வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த புள்ளி புள்ளியாக வச்சேன். காஞ்ச பிறகு ஓரளவுக்கு பார்க்க உங்களுக்கு குட்டி பாதம் மாதிரி தெரியும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஏதோ பாதம் போட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வீட்டு வாசல்லேருந்து பாதம் போட்டு அவர் வச்சிருக்க இடம் பூஜை ரூம் பக்கத்துலேயே நான் கிருஷ்ணர் வந்து செட் பண்ணியிருந்தேங்க. ஸோ அதனால் பூஜை ரூமும் கிருஷ்ணரும் பக்கத்தில் இருந்தாலும் அந்த பூஜை ரூம் வரைக்குமே பாதம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பலகாரம் என்னன்னாலும் கிருஷ்ணருக்கு வைக்கலாம். அவர் எல்லா பலகாரம் விரும்பி சாப்பிடுவார். இருந்தாலும் நம்மளால் முக்கியமாக வைக்க வேண்டியது பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய்யுங்க, அப்புறம் அவல். இது போக நீங்கள் முறுக்கு, சீடை, தட்டை, பாயசம், சக்கரை பொங்கல் எதுனாலும் நம்ம வச்சு சாமி கும்பிடலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த தடவை கிருஷ்ண ஜெயந்தி கூடயே நமக்கு ஆடி கார்த்திகையும் அமைஞ்சிருந்துச்சுங்க. ஸோ அங்கிட்டு ஒரு பக்கம் முருகனுக்கும் வச்சு சாமி கும்பிட்ட, இங்கிட்டு ஒரு பக்கம் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டமும் போச்சுங்க. நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாடினீங்க, என்னென்ன பலகாரம் செஞ்சீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லி தெரியப்படுத்துங்க. அப்புறம் அவர் கிருஷ்ணர் விசேஷமே வெண்ணெய். ஸோ கிருஷ்ணனாவே எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது வெண்ணெய் தான் முக்கியமாக. ஸோ அதனால் அவர் உதட்டில் அந்த வெண்ணெய் கிருஷ்ணர் பக்கத்தில் நான் அவர் உதட்டில் ஒரு குட்டியாக வெண்ணெய் தடவிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் பசங்களுக்கு ராதே கிருஷ்ணன் வேஷம் போட்டிருந்தேன். அந்த வேஷத்தில் அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ராதே அழகாக இருந்தாங்களா இல்லை கிருஷ்ணர் அழகாக இருந்தாருன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சனிக்கிழமை ஆடி கிருத்திகை சேர்ந்து இருந்துச்சுங்க. ஸோ அதனால் அந்த பக்கம் ஒரு பக்கம் பூஜை ரூமில் முருகனுக்கு வச்சு வழிபாடும் பண்ணேன். நீங்கள் ஆடி கிருத்திகை கொண்டாடினீங்களா, இல்லை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடினீங்க, ரெண்டும் சேர்த்து கொண்டாடினீங்களா? நீங்கள் எந்த கோயிலுக்கு அன்றைக்கி போனீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோங்க. அங்கே போய் அவல் கொஞ்சம் எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்துட்டு வந்தேன். நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு என்ன பண்ணீங்க, இல்லை ஆடி கிருத்திகை அன்னைக்கு என்ன பண்ணீங்க, கோயிலுக்கு போனீங்களா, எந்த கோயிலுக்கு போனீங்கன்றதை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் உங்களுக்கு நான் வாங்கி இந்த ப்ராடக்டில் எந்த ப்ராடக்டோட லிங்க் வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அந்த ப்ராடக்ட் லிங்க்கை உங்களுக்கு கமெண்ட்ஸில் நான் ஆட் பண்ணி விட்றேன். இந்த கிருஷ்ணர் பொம்மை, ட்ரெஸ்ஸு, இல்லை சோஃபா, இல்லை ஊஞ்சு தொட்டில் எது வேணுமோ உங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட ப்ராடக்ட் லிங்க் அனுப்புங்கன்னு சொல்லி நான் அந்த ப்ராடக்ட்குரிய லிங்க்கும் ப்ளஸ் ப்ரைஸு எல்லாமே நான் உங்களுக்கு சேர்த்தே சொல்கிறேங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிச்சிருந்தாரா, ராதை பிடிச்சிருந்தாங்களான்னு தெரியப்படுத்துங்க. நான் யாருக்கு அழகாக மேக்கப் போட்டிருந்தேன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் திஸ் வீடியோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.